Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்கள் வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்குமே ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மகாபெரிவா வந்துட்டு எப்படி தெய்வத்தை வேண்டிக்கணும், எந்தெந்த பரிகாரங்கள் பண்ணணும், ரொம்ப எளிமையான வழிபாடுகள் எப்படி பண்ணணும், எந்தெந்த பிரச்சனைகளுக்கு எந்தெந்த தெய்வத்தை எல்லாம் நம்ம நாமாக்களை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லியிருக்கார். அது இது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி வழிபட்டவா எல்லாருமே நிறைய நன்மைகள் அடைஞ்சு எல்லாரும் நன்னா இருக்கா அப்படிங்கிறதும் தெரியும். ஆரோக்கியத்துலேயும் சரி, கல்யாணம் தடைபடுதல், புத்திர பாக்கியம் இல்லாதவா, அதுக்கப்புறம் பகைவர்கள் பயம் இருக்கிறது, அப்புறம் ஐஸ்வர்யம் இருக்கிறது, அப்புறம் ஆரோக்கியம், இந்த மாதிரி மக்களுக்கு என்னெல்லாம் நமக்கு தேவையோ அது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு இது அழகாக அவர் சொல்லியிருக்கார். இன்றைக்கான பதிவில் ஒரே ஒரு சின்ன ஒரு வார்த்தை, ஒரு அழகான ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை மந்திரத்தை சொன்னாலே நமக்கு அத்தனை ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், மன தைரியம் கிடைக்கும், பயம் நீங்கும். அந்த மாதிரி அப்பேற்பட்ட ஒரு அழகான ஒரு நாமாவை அவர் நமக்காக சொல்லி கொடுத்துருக்கார். இதை ஒரு நாளைக்கு 15 முறை சொன்னால் போதும். அப்படி சொன்னேன்னாக்க 15 முறை 15 நாட்கள் சொல்ல வேண்டும். 15 வாட்டி சொல்லுங்கோ, 15 நாட்களுக்கு சொல்லுங்கோ. 15 நாள் வாழ்க்கை பூரா சொல்லலாம், அது வேற விஷயம். பட் ஸ்பெசிஃபிக்காக என்னன்னாக்கா 15 நாட்கள் சொன்னால் நம்ம நினைத்த காரியம் சித்தி அடையும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே தெரியும். துர்கை அம்மனை பற்றி நிறையா எல்லாருக்கும் தெரியும். கண் கண்ட தெய்வம் அவள். நான் எத்தனையோ துர்கா பூஜை நம்ம மாட்டில் பண்ணியிருக்கேன், சொந்த வீட்டில் நான் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி அந்த வீட்டை ஒரு சுச்சுவேஷன்ஸ்னால வாடகை குட்டி இங்கே வந்துட்டோம் நாங்கள். இப்போ என்னால் பண்ண முடியலை, அது பண்ண விட மாட்டேங்கிறது. அந்த ஆற்றுல அவ்வளோ நல்லா நடந்தது பூஜை எல்லாம். ஆற்றுலையே ஜென்ரலாக என்ன சொல்லுவான்னா, ஆற்றுல எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றப்படாது அப்படின்னு சொல்லுவா இல்லையா, கோவிலில் தான் ஏற்றப்படும் அப்படின்பா. பட் நம்ம ஆற்றுல 12-13 வருஷமாக நான் அங்கே பூஜை பண்ணிட்டு இருந்தேன். அப்படியே கல்யாணம் பட்ட பாடுபடும், அப்படி நடக்கும். ஒரு 9 வாரம் பண்ணுவோம், 9 வாரம் திருப்பி திருப்பி ஒரு 9 வாரம். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக பண்ண முடியலங்கிறதுக்காக மாதம் மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை டியூட்டி போகிறதுனால மந்த்லி ஒன் சண்டே பண்ணிவிடுவேன் நான். அது அத்தனை கூட்டம் வரும், அவ்வளோ. அது ஒரு ஒரு பூஜை பொழுது இந்த நைவேத்தியம் வரும், இந்த கலரில் புடவை வேணும், இந்த மாதிரி அலங்காரம் பண்ணு, அது எல்லாம் வந்து சொப்பனத்தில் கேட்கும் என்கிட்ட. அதே மாதிரி நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணிட்டு இருந்தேன். பட் நம்மளோட நேரமாக என்னுடைய தலையெழுத்தோ என்னுடைய கர்மாவா என்னன்னு தெரியலை. பட் நம்ம இங்கே வந்துட்டேன், அந்த வாடகை விட்டுட்டோம்.
இங்கே வந்த உடனேயே அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழம் விளக்கு ஆற்றுல ஏற்றி பண்ண முடியலை என்னால், அது பண்ண விடலை தெய்வம். பட் அந்த அம்மனும் அதே மாதிரி முகம் பண்ணும்பொழுது வாராகி முகமாக மாறி நம்ம ஆற்றுல வந்து அவள் உட்காந்துவிட்டா. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு சக்தி அவளுக்கு. நான் வந்துட்டு துர்கை இல்லடி இப்போ, துர்கை அங்கேயே தங்கி போயிடுது, வாராகி நம்ம ஆற்றுக்கு வந்துவிட்டா. ஏன்னா பேசும் தெய்வம் அவள். ஒன்று ஒன்று என்கிட்ட எனக்கு சொல்லி கொடுத்துருவா, இது வேணும், இது பண்ணு, இது பண்ணாதேன்னு. ஏன்னா அந்த மாதிரி நடந்தது அந்த ஆற்றுல. பட் இருந்தாலும் இங்கே வந்துட்டு நமக்கு இது பண்ண முடியலையேங்கிற ஃபீலிங் எனக்கு நிறையா இருக்குது. ஸோ எலுமிச்சம்பழம் விளக்கு ஆற்றுல 90% நீங்கள் ஏற்ற வேண்டாம், அது ஒரு சில பேருக்கு தான் பண்ண முடியும். ஸோ அதனால் கோவிலில் வந்து தயவு பண்ணி எலுமிச்சம்பழம் விளக்கு செவ்வாய்க்கிழமையில 3:30, 3 4:30 ராவகாலம் இல்லையா, அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில 10:30 12 ராவகாலம், அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில சாயங்காலம் 4:30 6 ராவகாலம். இந்த வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களில் நீங்கள் வந்துட்டு துர்க்கை அம்மனில் அங்கே கோவிலுக்கு போய் கொஞ்சம் நல்லா வெள்ளம் தெளிச்சுட்டு அவளோட சன்னதியில் ஒரு சின்ன கோலத்தை போட்டுட்டு அங்கே நல்லா கருப்பு இல்லாத பழத்தை வாங்கி ஏற்றி வச்சுட்டு நெய்யை ஊற்றி ஏற்றி ரெண்டு பக்கமும் பொட்டிட்டுட்டு இந்த நாமாவை சொல்லுங்கோ. ஓம் தும் துர்காயை நமக, ஓம் தும் துர்காயை நமக, ஓம் தும் துர்காயை நமக, ஓம் தும் துர்காயை நமக. இதை நீங்கள் சொல்லுங்க 15 வாட்டி. டெய்லி கார்த்தால எழுந்து 6 மணிக்குள்ளே விளக்கேற்றிட்டு சொன்னேன்னா, சூரியோதயத்துக்கு முன்னாடி சொன்னேன்னா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லையா இந்த மாதிரி கோவிலில் போய் விளக்கேற்றிட்டு நீங்கள் சொன்னேன்னாக்கா வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமைன்னா செவ்வாய்க்கிழமையே கரெக்டாக எவ்ரி டியூஸ்டே ஏற்றணும். அப்படி இல்லைன்னா எவ்ரி ஃப்ரைடே இல்லை எவ்ரி சண்டே, அந்த மாதிரி உங்களால் எது முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் ஏற்றிக்கோங்க. அப்படி ஏற்றினீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அத்தனை சக்தியும் உங்களை அறியாமல் ஒரு தைரியம், ஒரு இது நம்மளை அறியாமல் ஒரு சக்தி நமக்கு உடலில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. எனக்கு எப்படி மாறித்து நான் அந்த ஆற்றை விட்டுட்டு அது வந்து மஞ்சள் அலங்காரம் பண்ணும்பொழுது இந்த மாதிரி முகம் தானாக வந்து அமைஞ்சிடுது எனக்கு வாராகி மாதிரி. அதுக்கப்புறம் வாராகியாகவே வச்சு நான் வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். தயவு பண்ணி மனசார நீங்கள் வேண்டுங்கோ, கண்டிப்பான முறையில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றியடையும். பேசும் தெய்வம் அவள். அவ்வளோ நன்னா நம்மளை பார்த்துக்க ஆரம்பிச்சிருவோ. அதனால நீங்கள் நன்னா வேண்டிக்கோங்க. ஆயிரம் காலம் அத்தனை பேரும் சந்தோஷமாக இருங்க. ஓம் தும் துர்காயை நமக.